vidharth raveena நடிப்பில் வெளியாக இருக்க oru kidaiyin karunai manu ரிலீஸ் ஆவறதுக்கு முன்னாடியே சர்வதேச திரைப்பட விழாவில் பாராட்டுகளை பெற்றிருக்கு. ஈராஸ் இன்டர்நேஷனல் மீடியா லிமிடெட் நிறுவனம் தயாரிச்சிருக்க படம் oru kidaiyin karunai manu. Vidharth கதாநாயகனாக நடிக்கும் இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக dubbing artist raveena அறிமுகமாகறாங்க. இவர்களோடு ஜார்ஜ், ஹலோ கந்தசாமி, கிருஷ்ணமூர்த்தி, ஆறுமுகம் உட்பட பலரும் நடிச்சிருக்காங்க. காக்காமுட்டை படத்தோட டைரக்டர் மணிகண்டனின் அசிஸ்டன்டான சுரேஷ் சங்கையா இந்த படத்தின் மூலம் இயக்குனரா அவதாரம் எடுக்கிறாரு. கிராமத்து பின்னணியில மூணு நாள்ல நடக்கும் கதையில வேண்டுதலுக்காக பலியிட ஒரு ஆடு கோவிலுக்கு கொண்டு போகப்படுது. அப்போ நடைபெறும் சுவாரஸ்யமான சம்பவங்களையே கதையா எடுக்கப்பட்டிருக்கு. சமீபத்துல நியூயார்க் நகரில் நடந்த சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கிடைச்சிருக்கு. படத்தை பார்த்த இந்திய வம்சாவழியினர் படக்குழுவை பாராட்டியிருக்காங்க. நமது மண்ணின் பெருமையையும் குணத்தையும் சார்ந்த oru kidaiyin karunai manu தமிழர்களுக்கு உலக அளவில் பெருமை சேர்க்கும் என இந்த படத்தை பார்த்த சர்வதேச படக்குழுவினரும் தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.